வணக்கம் குழந்தைகளே, AMBULI TAMIL சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம் இச்சேனலில் தமிழ் மொழியில் உள்ள வார்த்தைகள், புதிர்கள், விளையாட்டுகளை நாம் கண்டு வருகிறோம். அவ்வகையில் இன்று நாம் தமிழ் மொழியில் உள்ள சில புதிர்களை காணலாம். காணொலிக்குள் செல்லலாமா? முதலாவது புதிர், அடிமேல் அடி வாங்கி அனைவரையும் சொக்க வைக்கும், அது என்ன? சரியான விடை மிருதங்கம். அடுத்த புதிர், அடித்து நொறுக்கி அனலில் போட்டால் ஆவியாக தோன்றி அழகாய் மணக்கும், அது என்ன? சரியான விடை சாம்பிராணி. அடுத்த புதிர், அச்சு இல்லாத சக்கரம் அழகு காட்டும் சக்கரம், அது என்ன? சரியான விடை வளையல். அடுத்த புதிர், அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன? சரியான விடை மதி. அடுத்த புதிரை காணலாமா? மரத்திலே தொங்குவது மலைப்பாம்பல்ல, அது என்ன? சரியான விடை விழுது. ஆலமரத்தில் இருக்கும் இல்லையா, அதுதான் விழுது. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? சரியான விடை பட்டாசு. அடுத்த புதிர், பச்சை பெட்டிக்குள் வெள்ளை முத்துகள், அது என்ன? சரியான விடை வெண்டைக்காய். அடுத்த புதிர், கல்லுக்கடியில வில்லு, அது என்ன? சரியான விடை தேள். அடுத்த புதிரை காணலாமா? அப்பன் சொரியன், அம்மா சடச்சி, பிள்ளையோ சக்கரை கட்டி, அது என்ன? சரியான விடை பலாப்பழம். அடுத்த புதிர், ஆற்றிலே குழி தோண்டி அதிலே ஓர் முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் தொண்ணூறு முட்டை, அது என்ன? சரியான விடை தென்னை மரம். அடுத்த புதிரை காணலாமா? மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஆடுது, அது என்ன? சரியான விடை எலுமிச்சை பழம். அடுத்த புதிர், கண்டு பூ பூக்கும் காணாமல் காய் காய்க்கும், அது என்ன? சரியான விடை வேர்க்கடலை. அடுத்த புதிர், உடம்பெல்லாம் சிவப்பு அதன் குடுமி பச்சை, அது என்ன? சரியான விடை தக்காளி. அடுத்த புதிர், ஓர் அரண்மனையில் முப்பத்தி இரண்டு காவலர்கள், அது என்ன? சரியான விடை வாய். அடுத்த புதிரை காணலாமா? சின்ன பயல் உரசினால் சீறி பாய்வான், அவன் யார்? சரியான விடை தீக்குச்சி. அடுத்த புதிர், யாரும் செய்யாத கதவு தானே திறக்கும் கதவு, அது என்ன? சரியான விடை கண் இமை. அடுத்த புதிர், ஒற்றை காலில் சுற்றுவான் ஓய்ந்து போனால் படுத்து விடுவான், அவன் யார்? சரியான விடை பம்பரம். அடுத்த புதிர், கடிவாளம் போட்டால் காலிலே கிடக்கும், அது என்ன? சரியான விடை செருப்பு. அடுத்த புதிரை காணலாமா? நீரிலே கொண்டாட்டம் நிலத்திலே திண்டாட்டம், அது என்ன? சரியான விடை மீன். அடுத்த புதிர், நடக்க முடியாது ஆனால் நகராமல் இருக்க முடியாது, அது என்ன? சரியான விடை கடிகாரம். அடுத்த புதிர், மொட்டை பாட்டிக்கு முழுக தெரியாது, அது என்ன? சரியான விடை வெண்ணெய். அடுத்த புதிர், ஐந்து அடுக்கு நாலு இடுக்கு, அது என்ன?
சரியான விடை விரல்கள். அடுத்த புதிர், அக்கா சப்பானி தங்கையோ நாட்டியக்காரி, அது என்ன? சரியான விடை உரல் மற்றும் உலக்கை. அடுத்த புதிர், அரைசான் குள்ளனுக்கு கால்சான் தொப்பி, அவன் யார்? சரியான விடை பேனா. அடுத்த புதிர், தம்பிக்கு எட்டும் அண்ணனுக்கு எட்டாது, அவன் யார்? சரியான விடை உதடு. அடுத்த புதிரை காணலாமா? தாய் இனிப்பாள், மகள் புளிப்பாள், பேத்தி மணப்பாள், அவள் யார்? சரியான விடை பால், மோர் மற்றும் தயிர். அடுத்த புதிர், காலையில் ஊதும் சங்கு, கறி சமைக்க உதவும் சங்கு, அது என்ன? சரியான விடை சேவல். அடுத்த புதிர், நடக்க தெரியாதவன் நடப்பவனுக்கு வழிகாட்டுவான், அவன் யார்? சரியான விடை கை காட்டி. அடுத்த புதிர், இரவிலே பிறந்த இளவரசனுக்கு தலையிலே குடை, அவன் யார்? சரியான விடை காளான். ஈரப்புடவைக்காரி இருபத்தெட்டு சுற்றுக்காரி, அவள் யார்? சரியான விடை வெங்காயம். அடுத்த புதிரை காணலாமா? வட்ட வட்ட சிமிழில் இட்டதெல்லாம் குட்டி பாம்பு, அது என்ன? சரியான விடை இடியாப்பம். அடுத்த புதிர், எட்டாத கொம்பில் மிட்டாய் பொட்டலம், அது என்ன? சரியான விடை தேன்கூடு. அடுத்த புதிர், அம்மா படுத்திருக்க மகள் ஓடித் திரிவாள், அவள் யார்?
சரியான விடை அம்மி மற்றும் குழவி. அடுத்த புதிர், வீட்டில் இருப்பான் காவலாளி, வெளியில் சுற்றுவான் அவன் கூட்டாளி, அவன் யார்? சரியான விடை பூட்டு மற்றும் சாவி. அடுத்த புதிர், உயிர் இல்லாதவனுக்கு உடம்பெல்லாம் நரம்பு, அவன் யார்? சரியான விடை பாய். அடுத்த புதிர், முக்கண்ணன் சந்தைக்கு போகிறான், அவன் யார்? சரியான விடை தேங்காய். அடுத்த புதிர், சான் உயர பையன் வைத்ததெல்லாம் சுமப்பான், அவன் யார்? சரியான விடை அடுப்பு. அடுத்த புதிர், குளித்தால் கருப்பு, குளிக்காவிட்டால் சிவப்பு, அது என்ன? சரியான விடை நெருப்பு. அடுத்த புதிர், வெள்ளை ராஜாவுக்கு கருப்பு உடை, அது என்ன? சரியான விடை உளுந்து. அடுத்த புதிர், காற்றை குடித்து காற்றில் பறப்பான், அவன் யார்? சரியான விடை பலூன். அடுத்த புதிர், பட்டு பை நிறைய பவுன் காசு, அது என்ன? சரியான விடை மிளகாய். அடுத்த புதிர், பிறக்கும்போது வால் உண்டு, இறக்கும்போது வால் இல்லை, அது என்ன? சரியான விடை தவளை. நன்றி குழந்தைகளே. இக்காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் காணொளியை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யவும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.